ஓம் நமசிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இந்த பதிவில் நம்ம பார்க்குறது போகர் சித்தர் பொன்வாய் மலர்ந்தருளிய கருஞ்செம்பை எண்ணெய் போகர் 700 என்ற போகர் நூலில் இருக்கும். அந்த முறையை நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த செய்முறையை பாருங்கள். எது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த கருஞ்செம்பை எண்ணெய் வந்து முடிக்கு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற முறை, உள்ளுக்கு சாப்பிட்றதில்ல, தலைக்கு தேய்க்கிற முறை. அப்படி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது மேக சூடு, மேகத்தினால் வரக்கூடிய நோய்களை தீர்த்து முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரும், முடி கொட்டுறது நிற்கும், உடம்புல ஏற்படக்கூடிய கெட்ட உஷ்ணங்கள் எல்லாமே நீக்கும். தியானம், வாசி யோகம், குண்டலினில செய்யக்கூடிய தவசீலர்களுக்கு இது ரொம்ப சிறப்பானது. நம்ம ஏற்கனவே இதை நிறைய முறை நம்ம செஞ்சு நம்ம வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள் கொடுத்துருக்கோம். திரும்ப திரும்ப அவங்க கேட்டுக்கொண்டதுனால திரும்ப இதை நம்ம இப்போ பதிவிட்டிருக்கிறோம். இந்த கருஞ்செம்பையை பற்றின சிறப்பு மேலும் எதெல்லாம் கேட்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப தெளிவாக எழுதி அனுப்பியிருக்கேன், அதை படிச்சுக்குங்க. இந்த கருஞ்செம்பை எண்ணெயை பற்றி ரொம்ப புகழ்ந்து போகர் சித்தர் அவருடைய 700 சொல்லும் போது, மேகாதி குளிகை விட சந்தனாதி தைலத்தை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த தைலத்தை குறிப்பிடுறாரு. எனவே ஒரு 2-3 தைலத்து பேரை சொல்லி இந்த தைலங்களை காட்டிலும் இந்த கருஞ்செம்பை தைலம் மிக அற்புதமானதும் அப்படின்னு அவருடைய நூலில் குறிப்பிடுறாரு. இதை வந்து ரொம்ப விசேஷமாக இதை பற்றி சொல்கிறாரு. எனவே நம்ம வாடிக்கையாளர்களும் சப்ஸ்கிரைபரும் இதை நீங்கள் செஞ்சு தடவுங்க. அப்படி செய்ய முடியலன்னா அடியன்ட்ட சொல்லி இதை நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்துங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த எண்ணெய். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு வர அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.